Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Voter card எப்படி ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓட்டர் கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அஃபிஷியல் வெப்பேஜான voters dot E C I dot G O V dot in வெப்பேஜை open பண்ணுங்கள். இந்த பேஜினுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணியும் டைரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வரலாம். இதில் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலை அப்படின்னா சைன் அப் இந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸை கொடுத்து அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதுனால லாகின் பட்டனை கிளிக் பண்ணுறேன். அடுத்து உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடி அல்லது எபிக் நம்பர், அதாவது voter card நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த அக்கௌண்ட்டுக்கான பாஸ்வேர்டு, நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் செட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் அடுத்து இதில் கேப்சர் லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. சேம் லெட்டர்ஸை இந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் ரிக்வஸ்ட் ஓடிபி இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் வெரிஃபை அண்ட் லாகின் இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல், இதில் பல்வேறு விதமான ஃபார்ம்ஸ், சர்வீசஸை கொடுத்துருப்பாங்க. ஓட்டர் கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு சர்வீசஸ் பேஜில் இ எபிக் டவுன்லோட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே நெக்ஸ்ட் அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். Download electronic copy of EPIC card. இதில் I have EPIC number, form reference number ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எபிக் நம்பருங்கிறது உங்களுடைய voter card நம்பர். ஏற்கனவே நீங்கள் voter card எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கார்டில் உள்ள எபிக் நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் ஓட்டர் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஃபார்ம் ரெஃபரன்ஸ் நம்பர் தான் உங்களுடைய கையில் இருக்கும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை பயன்படுத்தியும் உங்களுக்கான கார்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய voter card நம்பர் உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் செல்ஃப் அண்ட் ஃபேமிலி இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் பக்கத்திலே எபிக் நம்பர், அதாவது voter card நம்பரை இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த நம்பரை காப்பி பண்ணுங்கள். காப்பி பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் உள்ள டவுன்லோட் இ எபிக் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்டர் எபிக் நம்பரில் உங்களுடைய எபிக் நம்பரை பேஸ்ட் பண்ணுங்கள். அடுத்து அதற்கு கீழே செலக்ட் ஸ்டேட்டில் தமிழ்நாடு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்ச் இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அப்பியரன்ஸ் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். எபிக் நம்பர், உங்களுடைய name, father name, state, assembly constituency, mobile நம்பரை இதில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க.
அடுத்து உங்களுடைய ஓட்டர் கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு please authenticate using O T P verification. Right சைடில் உள்ள சென்ட் ஓடிபி பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு மறுபடியும் ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை என்டர் ஓடிபி காலமில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடில் உள்ள வெரிஃபை இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் டன் சக்ஸஸ்ஃபுல்லி. அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் இ எபிக் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் டிஸ்பிளே ஆகும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே உங்களுக்கான voter card பிடிஎஃப் ஃபார்மெட்டில் டவுன்லோட் ஆகும். அடுத்து இந்த ஓட்டர் கார்டை உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுடைய ஓட்டர் கார்டை ஆன்லைனில் நீங்களாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.